ஹலோ, நீங்க ஒண்ணும் கடவுள்லாம் கிடையாது. உங்ககிட்ட என்ன நாங்க பிச்சை எடுக்கவா வந்திருக்கோம்? இப்படிதாங்க விவசாயி ஒருத்தர் சார் பதிவாளரை பயங்கரமா வந்து தெருக்கி விட்டுருக்காரு. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். கடந்த 2022ல கோவையில உள்ள 3600 ஏக்கர் நிலத்தை வந்து கையகப்படுத்தி அங்க வந்து சிட்கோ தொழில்நுட்பத்தை வந்து நாங்க வந்து கொண்டு வர போறோம்னு தமிழக அரசு வந்து சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து இதுக்கு நிறைய விவசாயிகள் வந்து எதிர்ப்பு தெரிவிக்க வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு வந்து நாங்க சம்மதிக்க மாட்டோம், எங்களோட நிலத்தை வந்து கையகப்படுத்த விட மாட்டோம்னு சொல்லி எக்கச்சக்கமான போராட்டத்தை வந்து நடத்தினாங்க. அதுக்கப்புறம் தமிழக அரசு என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, நாங்க யாரோட நிலத்தையும் கையகப்படுத்த மாட்டோம், இனிமேல் வந்து சிட்கோ தொழில்நுட்பத்தையும் நாங்க வந்து அமைக்க மாட்டோம்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு விளக்கத்தை வந்து கொடுத்தாங்க. இப்படி இருக்கும்போது இப்ப ரீசெண்டா கோவையில உள்ள அன்னூர் பகுதியில என்ன ஆயிருக்கு அப்படின்னா, அங்க உள்ள சார் பதிவாளர் ஒருத்தர் வந்து பத்திரப்பதிவு வந்து தடை பண்ணி வச்சுட்டாருங்க. புதுசா நிலம் வாங்கவும் முடியாத மாதிரி, நிலம் விற்க முடியாத மாதிரி பத்திரப்பதிவு வந்து நிறுத்தி வச்சுட்டாரு. இதனால அங்க உள்ள விவசாயிகள் வந்து பயங்கரமா கோபம் அடைஞ்சிட்டாங்க. இதனால வந்து என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, டைரக்டா வந்து சார் பதிவாளர்கிட்ட, ஏங்க பத்திரப்பதிவு வந்து நிறுத்தி வச்சிருக்கீங்க, இதனால எங்களோட இடத்தோட வேல்யூ வந்து கொஞ்சம் கொஞ்சமா கம்மியாயிட்டு இருக்கு, ஏன் இந்த மாதிரி பண்ணிருக்கீங்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து அந்த சார் பதிவாளர் இருந்துகிட்டு கூலா வந்து விளக்கம் கொடுத்துருக்காருங்க. இல்லைங்க, நாங்க பத்திரப்பதிவெல்லாம் நிறுத்தி வைக்கல, யாரோ உங்களுக்கு ராங்கான இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துருக்காங்க, அந்த ஒரு இன்ஃபர்மேஷன்லாம் வந்து நம்பாதீங்க, பத்திரப்பதிவு அப்படின்றது தொடர்ந்து நடந்துட்டு தான் வந்து இருக்கு, ஓகே நான் வரேன் பாய் அப்படின்ற மாதிரி வந்து கிளம்பிட்டாரு. இந்த ஒரு விஷயத்துக்கு தான் ஒரு விவசாயி வந்து பயங்கர டென்ஷன் ஆயிட்டாருங்க மனுஷன். இங்க வாங்க இங்க வாங்க, நாங்க என்ன வேலை வெட்டி இல்லாமையா வந்து நின்றுருக்கோம், நாங்க பேசிட்டு இருக்கோம், நீங்க பாட்டுக்கு இஷ்டத்துக்கு வந்து பேசிட்டு போறீங்களே, உங்க மேலதானே வந்து தப்பு, நாங்க எவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு எங்களோட வழி எடுத்து சொல்லிட்டு இருக்கோம், நீங்க என்னடானா அப்படியே வந்து எங்களை மதிக்காம வந்து போறீங்க, இதெல்லாம் கொஞ்சமாவது நல்லா இருக்கா, நீங்க பாட்டுக்கு உள்ள போய் உங்களோட மாமூல் வேலையை பார்க்கலாம்னு நினைக்கிறீங்களா, அதெல்லாம் வேலைக்காகவே ஆகாது, நீங்க என்னமோ நீங்க தான் பெரிய ஆளு, நாங்க உங்ககிட்ட பிச்சை கேட்க வந்த மாதிரி எங்களை ட்ரீட் பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்க ஒண்ணும் கடவுள்லாம் கிடையாது, நீங்க ஒண்ணும் அரசர்லாம் வந்து கிடையாது, எங்களோட நிலத்தை பத்தி தான் நாங்க கேட்க வந்திருக்கோம், நீங்க தப்பு பண்ணிட்டு இப்ப எங்களை மதிக்காம நீங்க பாட்டுக்கு போயிட்டு இருக்கீங்க, எதுனாலும் கொஞ்சம் அளவா நடந்துக்கோங்கன்னு இந்த மாதிரி ஒரு விவசாயி சரமாரியா கேள்விகளை வந்து கேட்டிருக்காருங்க. இந்த மாதிரி கேள்விகளை கேட்டனால அந்த சார் பதிவாளர்னால ஒண்ணுமே பண்ண முடியல. அவர் பாட்டுக்கு திக்கு முக்காடி பம்மி போய் வந்து பதில் சொன்னாரு. இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அந்த விவசாயி அவ்வளவு தூரம் வந்து பேசிட்டு இருக்காரு. அந்த ஒரு சார் பதிவாளர் முன்னாடி 2 போலீஸ் ஆபீசர்ஸ் வந்து நிக்கிறாங்க. அவங்கனால ஒண்ணுமே பண்ண முடியல. அந்த விவசாயி பேச பேச கை கட்டி வந்து நின்னுட்டு இருக்காங்க. இந்த ஒரு வீடியோ தான் சோசியல் மீடியால பயங்கர வைரலா ஷேர் ஆகிட்டு இருக்கு. இப்ப இதை வந்து பார்த்துட்டு அந்த விவசாயிய எல்லாருமே பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. விவசாயி தானே, இவர் என்ன பண்ணிட போறாரு, இவங்க என்ன பண்ணிட போறாங்கன்னு சொல்லி அந்த சார் பதிவாளர் இஷ்டத்துக்கு வந்து நடந்துகிட்டாரு. ஆனா அவர் தலையில குட்டு வைக்கிற மாதிரி எங்களையும் நீங்க வந்து மதிக்கணும், எங்களை மதிக்காம போனா நாங்க சும்மா விட மாட்டோம்னு சொல்லி அந்த ஒரு விவசாயி சார் பதிவாளருக்கு சரியான ஒரு பாடத்தை புகட்டிட்டாரு. உண்மையிலே ஒரு கொலை மாஸ் தான் சொல்லி இந்த ஒரு விவசாயியை பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. உண்மையிலே அந்த ஒரு விவசாயி பேசின விஷயத்த பார்க்கும்போது புல் அரிக்குதுங்க. ஏன்னா அவர் பேசிக்கிட்டே இருக்கும்போது திடுதிப்புன்னு போலீசாரை பார்த்து என்ன சொன்னார்னா, முத வழி விடுங்க, நீங்க என்னமோ நடுவுல நிக்கிறத பார்த்தா நான் என்னமோ அவரை அடிக்க வந்த மாதிரியும் அவர் கூட சண்டை போட்ட வந்த மாதிரியும் இப்படி வந்து நடுவுல அரணா நிக்கிறீங்க, முத வந்து வழி விடுங்க வழி விடுங்கன்னு போலீஸை பார்த்தே வந்து சொல்லியிருந்தாரு. ஸோ இவரோட போல்டான ஸ்பீச்சை பார்த்து தான் எல்லாருமே ஆச்சரியப்பட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா பல இடத்துல அதிகாரிகள் கிட்ட பேசும்போது அவங்க மேல தப்பு இருந்தாலுமே கூட நம்மளோட வேலையாகணும் அப்படின்றதுக்காண்டி நம்ம பம்மி போய் அவங்க கிட்ட வந்து பேசுவோம். அவங்க தப்பு பண்ணியிருப்பாங்க, சார் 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 இதை மட்டும் பண்ணி கொடுத்துருங்களேன், அதை மட்டும் பண்ணி கொடுத்துருங்களேன்னு சொல்லி நம்ம இறங்கி போய் பேசுவோம். ஆனா இந்த ஒரு விவசாயியை பொறுத்த வரைக்கும் உங்க மேலதான் தப்பு, நீங்க தான் வந்து பணிஞ்சு பேசணும், என்னாலாம் பணிஞ்சு பேச முடியாதுன்னு இவரோட கெத்த காமிச்சிருக்காரு பாத்தீங்களா. இதுதாங்க எல்லாத்துக்குமே ஆச்சரியமா வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விவசாயி பேசின பேச்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.